ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நவதானிய சுண்டல். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்பில் நவதானிய மிச்சர்கள் வந்துடுச்சு. குழந்தைகள் வந்து மிச்சரை சாப்பிட்ட பழகிட்டாங்கன்னா சுண்டலை சாப்பிட மாட்டாங்க. அதனால் நம்ம அந்த மிச்சரை வாங்கி கொடுக்காம இது போல் சுண்டலை செய்து சாப்பிட பழக வைக்க வேண்டும். இப்போ நான் என்னென்ன பயிர் வகைகளை சேர்த்துருக்கேன்னு பார்க்கலாம். பச்சை பட்டாணி, மொச்சை, துவரை, வேர்க்கடலை, காராமணி, கருப்பு கொண்டக்கடலை, கொள்ளு, டபுள் பீன்ஸ், பச்சை பயிறு. இந்த ஒன்பது வகை பயிர்களை சம அளவு எடுத்து நல்லா கழுவிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இதில் உள்ள என்னென்ன நன்மைகளை தெரிஞ்சுக்கிட்டு இந்த சுண்டல் செய்கிற விதத்தை பார்க்கலாம் வாங்க. நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய புரோட்டீன் சத்து, உயிர் சத்து, நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட்டு, கொழுப்பு சத்துன்னு எல்லா வகையான சத்துக்களும் இந்த ஒரு சுண்டலில் இருக்குது. இந்த சுண்டலை வாரத்துக்கு ரெண்டு முறை குழந்தைகளுக்கு கொடுத்தா போதும். பூஸ்ட், ஹார்லிக்ஸ் என ஹெல்த் ட்ரிங்க்ஸ் எதுவுமே கொடுக்க வேண்டாம். குழந்தைகளும் பெரியவர்களும் நல்ல ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இந்த பயிறு வகையில் பார்த்திங்கன்னா நிறைய சிறிய கற்கள் இருக்கும். அதனால் அதை நல்லா சுத்தம் பண்ணி மூன்று முறை நல்லா கழுவிட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சிடணும். நல்லா ஊறிய பயிர்களை ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி தேவையான உப்பை சேர்த்து குக்கரில் நான்கு விசில் வரா மாதிரி வைத்து விட வேண்டும். சுண்டல் வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். வாவ், சூப்பரான வாசனை பாருங்கள். நல்லா மலர்ந்துருக்கு, நல்லா வெந்து இருக்குது. சுண்டல் நல்லா வெந்திருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தாளிப்பை பார்க்கலாம். ஒரு சிறிய தாளிப்பு கரண்டியை வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், சிறிதளவு பெருங்காயம் சேர்த்து இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். இது பொரிந்தவுடன் சிறுசாக கட் பண்ண இஞ்சி, பச்சை மிளகாவை சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். அடுத்ததாக முக்கியமானது கறிவேப்பிலையும் மல்லியும் தாங்க. இது எவ்வளவு சேர்க்குறோமோ அவ்வளவும் சுண்டல் வாசனையாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு வேக வச்சிருக்க சுண்டலில் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதோட விருப்பம் உள்ளவங்க தேங்காய் துருவலையும் மாங்காய் துருவலையும் சேர்த்து சாப்பிட்லாம். நான் சேர்க்கறதுக்கு காரணம் சுண்டல் நீண்ட நேரம் கெடாமல் இருப்பதற்காக தான். சுகர், பிபி உள்ள பெரியோர்களுக்கு டாக்டரோட அட்வைஸ் என்னென்னா தினமும் ஒரு கப் சுண்டல் சாப்பிட்ணுன்னு. நான் தலைமை ஆசிரியராக வேலை செய்கிறேன். என்னோடய அட்வைஸு என்னுடைய பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் மட்டுமின்றி உலகத்தில் வாழும் அத்தனை குழந்தைகளுக்கும், குழந்தைகள் வைத்திருக்கும் பெற்றோர்களுக்கும் என்னுடைய கனிவான வேண்டுகோள் என்னவென்றால், கடையில் விற்கும் குர்குரே, லேஸ், வீல் சிப்ஸுன்னு வாங்கி கொடுக்காம இது போல் சுண்டல் வாரம் இருமுறை கொடுத்துட்டு வாங்களேன். குழந்தைகளோட உடல் மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. இது செய்வது ஒன்றும் கடினம் இல்லைங்க. நம்ம மந்த்லி மளிகை சாமான் வாங்கும் பொழுதே இந்த தானியங்களை வீட்டில் வாங்கி வச்சிட்டாலே நம்மளும் செய்யணும்னு ஒரு பொறுப்பு வரும். மாணவர்களுக்கும் பிரேக் டைமில் இதை சாப்பிட்ற மாதிரி ஒரு பழக்கமும் உண்டாக்கிடலாம்.
வருங்கால குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தை காப்பாற்றணுன்னா முதல்ல நம்ம பேக்கடு ஃபுட்டை ஒழிக்கணும். அதுக்கு முதல் கட்டமாக நம்ம எடுக்க போகிற நடவடிக்கை இந்த நவதானிய சுண்டல் தான். அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.